இப்போ ராமர் பாண்டியன் கூட வந்து லாரி லாரியாக கஞ்சா கடத்தினாருனாங்க. லாரி லாரியாக கஞ்சா கடத்தினாலும் அந்த லாரி கஞ்சாவை எங்கப்பா செஞ்சேன்னு அரசு கேட்டால் சொல்லுமா? சொல்லுமா தம்பி?
இதுக்கும் கஞ்சாவுக்கும் அடிமையாகி நீ எடுக்கிற ஆயுதம் என்பது உன்னையும் அழிச்சு, உன் உற்றார் உறவினரும் அழிச்சு, உன் சமூகத்தையும் அழிச்சிரும். அதை நீ கையில் வச்சுக்கோ. அதில் நீ வந்து இதை நீ வந்து இதை நீ கையில் எடுத்த அப்படின்னா நீ அழிஞ்சிருவ. நீ அதை பார்த்துக்கோ. இளைஞர்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது இது. மறவர் சமூகமாக இருந்தாலும் சரி, மல்லர் சமூகமாக இருந்தாலும் சரி.
தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு வந்து உறுதுணையாக இருக்கக்கூடியன்னு சொல்லக்கூடிய இதே பிஜேபி அரசோட இது வரைக்கும் நடந்த படுகொலைக்கு யாருமே வெளிப்படையாக வந்து பேசலை இல்லை.
ம் இல்லை, அது எப்படி பேசுவாங்கன்னா இன்னொரு விஷயம் கேட்டுக்குங்க.
இதுக்கு என்ன காரணம்?
நடக்கிற கொலைகள், கொலை நடந்துருச்சு, சம்பவங்கள் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அரசு வந்து இது போன்ற கொலைகளை வந்து தடுக்கிறதுக்கான வேலை திட்டம் என்ன, அதற்கான குழு அமைச்சு அதை பார்க்கணுங்கிறது கூட சாதாரண ஒரு அறிக்கை கூட விடுறதுக்கு யாருமே இங்கே தயாராக இல்லை. ஏற்கனவே கேட்டால் இவங்க எப்பயுமே இந்த சாதிக்காரங்க வெட்டிட்டு சாவாங்கடா, இது எதுக்கு நம்ம பேசணும்? இங்கிட்டு வெட்டினவன் பக்கம் பேசினா வெட் அதாவது வெட்டப்பட்டவன் கோவிச்சிருவான், அந்த வெட்டுப்பட்டவன் பக்கம் பேசினோம்னா வெட்டினவன் கோவிச்சுக்கிருவான். இது எதுக்கு நமக்கு வம்புன்னு எல்லாம் கலைஞ்சி வந்து போய்கிட்டு கடந்து போகிறாங்களே தவிர இதற்கு காலம் பதிச்சு. அதாவது இங்கே வெட்டி சாகிற குடிகளுடைய ஒட்டுமொத்த சிக்கல் இங்கே ஒரு சிக்கலாக வந்து பெரிய சிக்கலாக இருக்குது. இந்த சிக்கல் அந்த இளைஞர்களுக்கு இந்த அரசியல் களத்தில் வந்து அவனுக்கு சொல்லி கொடுத்து அந்த அறிவாயுதம் ஏந்திய அந்த ஒரு கலாச்சாரத்தை நம்ம உருவாக்கணுமே தவிர வந்து மீண்டும் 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 இந்த பகையை வந்து பெருசுபடுத்திக்கிட்டே இருக்கிறது வந்து அது இளைஞர்களுக்கு அழிவை நோக்கி தான் போகும்.
கள போராளிகளை விளம்பரப்படுத்துகிறாங்கல்ல, அது இந்த கொலைக்கு ஒரு காரணம் நினைக்கிறீங்களா?
ம் இல்லை, அது வலைதளங்களில் வந்து அந்த வலைதளங்களை இது போன்ற பரப்புவது வந்து இப்போ இரண்டு தரப்பில் உள்ள எதிரிகள் மாறி மாறி வெட்டிக்கிட்டு இருக்கான். இதில் ஒரு தரப்பில் வந்து ஒருத்தனை அடையாளப்படுத்துறங்கிறது வந்து அது காவாங்களுக்கு சமம் தானே. இது போன்ற பதிவுகளை எந்த சமூகமாக இருந்தாலும் தவிர்க்கணும், இது தவறு. ரெண்டாவது இப்போ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு, ஆமாம்,
நம்மளே காட்டி கொடுக்குற மாதிரியா தானே, கள போராளிகளை நம்மளே கொண்டு போய் காட்டி கொடுக்குறோம்.
இல்லை அது முதல்ல அதெல்லாம் தவிர்க்கணும். பகை ஒரு பக்கம் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து ஒருத்தரை துதி வாடுறதுங்கிறது வந்து அவர் எங்கே இருக்கார் ஏது இருக்காருங்கிறது காட்டி கொடுக்குறதுக்கு சமம் தானே. இப்போ இதில் வந்து நம்ம இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறோம் நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் வந்து நல்லா புரிஞ்சுங்க. என்னை பொறுத்தளவு நான் ஒரு தண்டனை கைதின்ற ஒரு அடிப்படையில் நான் சொல்கிறேன். ஒரு தண்டனை கைதியாக இருந்தேன், உள்ளே போய் இருக்கிறேன். ஒரு வழக்கில் வந்து தண்டனை ஆகி உள்ளே போகிற மதுரை சிறையில் தான் இருக்கேன். அந்த அன்பு தம்பி தினேஷ் வந்து தொடர்ந்து நம்மளை பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருந்தார். அதாவது என்னென்னா, இப்போ உள்ள தம்பிகள் அந்த பதினாறு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் உள்ள தம்பிகளுக்கு வந்து தெளிவான முடிவு எடுக்க தெரியல. சாதியை சார்ந்த பார்வை இருக்குது, தாக்கம் இருக்குது, அதான பின் விளைவு என்ன, நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோங்கிறது அவனுக்கு தெரியலை. புரிஞ்சிட்டியா? நீ பதினேழு வயசில் ஒரு அருவா எடுத்து இருபத்தி மூணு வயசு இருக்க ஆடை விட்டு காலம் பார்க்கும். ஒரு நாள் வந்து காவல்துறை கைது பண்ணுதோ இல்லையோ, காலம் கைது பண்ணும். அன்னைக்கு வந்து நீ நினைப்ப உனக்குன்னு ஒரு மனைவி வரும், உனக்குன்னு ரெண்டு குழந்தை பிறக்கும், குழந்தை ஊறிக்கிட்டு இருக்கும், ஒன்றாம் கிளாஸோ ரெண்டாம் கிளாஸோ படிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் நீ சிறைப்படுத்தும் பொழுது கூட உன் மனைவி கூட உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடும், சொந்த தாய் தந்தையர் கூட உன்னை பார்க்க மாட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டியா? இன்றைக்கி மதுரை சிறைச்சாலையில் இருக்கிற அத்தனை பேரும் குற்றவாளியும் இல்லை, வெளியில் இருக்க அத்தனை பேர் வந்து நிரபராதியும் இல்லை.
வழக்கில் எத்தனையோ பேர் சம்மந்தப்படாதவெல்லாம் அங்கே கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான். பாவம், குழந்தைகளை பார்க்காம, மனைவியை பார்க்காம, மனைவி இருந்து குடும்பத்தை இழந்தவன், குடும்பம் அழிஞ்சது. நீ இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் உள்ளே போகும்போது அவன் குடும்பம் அழியுமா அழியாதா? அதானே உண்மை, அழிஞ்சிரும். அப்போ ஒருத்தனுக்கு பத்தாண்டுகள் சிறைனா பார்த்துக்கிட்டிங்கன்னா அவனோட குடும்பம் அழிஞ்சிருது, அவனோட பிள்ளைகள் வாழ்க்கை எதிர்காலமெல்லாம் அழிஞ்சிருது. நீ அதற்கு பிறகு வந்து உன் சொந்த பந்தம் உற்றார் உறவினர் அத்தனை பேரும் கைவிடப்பட்ட அனாதை ஆயிடுவீங்க. அதனால் இளைஞர்கள் வந்து அருவா எடுக்கிறோம் அப்படின்னா அது தொடர்ந்து நீ போட்டுட்டா உன்னை விட்டுருன்னு மட்டும் நினைக்காது. ஆயுதம் என்பது, அதாவது வன்முறை என்பது இரு பக்கமும் கூர்மையாக உள்ள ஆயுதம், இங்கிட்டும் குத்தும் அங்கிட்டும் குத்தும். அதனால் இளைஞர்கள் வந்து அதே நேரத்தில் வந்து கூலிக்கு ஒன்று உன்னை கையில் எடுத்து இந்த கூலிப்படைகளை உருவாக்குறதே வந்து இந்த சிறைகளில் தான் இது பூரா நடக்குது. இந்த சிறைகளில் அந்த ஒரு பசங்க வந்து சம்மந்தம் இல்லாமல் சின்ன சின்ன வழக்குக்கு உள்ளே வந்து இருப்பான். அதில் உள்ள அந்த தலைமைகள் வந்து அவனை பிறக்கி எடுத்து பணத்துகளை கொடுத்து வெட்ட விடுறது. அவன் ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் மூணாவது சம்பவத்துக்கு அப்புறம் அவனுக்கே ஏதாவது ஒரு வழியில் வந்து தண்டனை ஆயிரும். இப்போ ராமர் பாண்டியனை வந்து கொலை செய்யப்பட்டவங்க வந்து அந்த சிசிடியில் இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் கண்டிப்பாக தப்பிக்க மாட்டாங்க. என் தம்பி தீபக் பாண்டியனை வந்து கொலை செஞ்சுருக்கிறாங்க, அவங்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களோட வாழ்க்கை இதோட முடியுது. வாழ்க்கையில் அவங்க தப்பிக்க முடியாது. அது சரி, நீ சிக்காத வரைக்கும் எல்லாருமே இங்கே ராஜாதான். அது சிக்கினாத்தான் அதோட வலி வேதனை என்னங்கிறது தெரியும். காலம் பூரா இப்போ இருக்க இளைஞர்கள் பதினாறு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு உள்ள ஒரு இளைஞர்கள் வந்து உனக்கு எதிர்காலம் என்னவென்று கூட தெரியாமல் எவனோ விடுற அம்புக்காக பலியாகி கொடுக்குற காசுக்கும் மதுவுக்கும் சாராயத்துக்கும் கஞ்சாவுக்கும் அடிமையாகி நீ எடுக்கிற ஆயுதம் என்பது உன்னையும் அழிச்சு உன் உற்றார் உறவினரும் அழிச்சு உன் சமூகத்தையும் அழிச்சிரும். அதை நீ கையில் வச்சுக்கோ. அதில் நீ வந்து இதை நீ வந்து இதை நீ கையில் எடுத்த அப்படின்னா நீ அழிஞ்சிருவ. நீ அதை பார்த்துக்கோ. இளைஞர்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது இது, மறவர் சமூகமாக இருந்தாலும் சரி, மல்லர் சமூகமாக இருந்தாலும் சரி, சாதி மொழி கடந்து நான் சொல்கிறேன், இது வந்து கடுமையான பின்விளைவு. வாழ்க்கையில் காலம்பூரா நீ கண்ணீர் விடுற சூழ்நிலை உருவாயிரும். அதனால் அன்பிற்குரிய என் தம்பிகள், நான் சொல்ல வேண்டியது, சாராயத்துக்கும் கஞ்சாவுக்கும் பணத்திற்கும் அடிமையாகி கூலிக்காக அருவாள் எடுத்தேன்னா உன்னுடைய வாழ்வியல் என்பது ஒன்று இறைவனுடைய சிறையில் மாட்டுவ, இல்லை இங்கே இருக்கிற காவல்துறையோட அரசோட சிறையில் மாட்டுவ. இதே நடக்கும். அதனால் வந்து அந்த அருவா கலாச்சாரத்தை கையில் விட்டுட்டு அறிவாயுதம் ஏந்திய ஒரு வாழ்வியலை வந்து எடுக்கிறதுக்கு எல்லா இளைஞர்களும் வந்து நல்ல தலைமைகளை வந்து கையில் எடுக்கணும். இப்போ இதுலேருந்து குறிப்பிட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ மறவர் சமூகம் இருக்கிறாங்க. வரலாற்றில் முரண்பாடுகள் அதிகமாக இருக்குது. அவங்க வச்ச முரண்பாட்டு கேள்விகளுக்கு நம்ம பதில் கொடுத்தோம். இது ஒரு பக்கம் இருக்குது. அதே நேரத்தில் மறவர்கள், கள்ளர் சமூகங்கள்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, அண்ணன் திருமாறஞ்சிலாம் வந்து கல்வியாளர், படித்தவர், பண்பானவர், ஒழுக்கமானவர். இப்போ அவரை போன்ற தலைமைகள்லாம் வந்து நீங்கள் கையில் எடுக்கணும். இந்த சமூகங்கள் கையில் எடுத்து அவங்க பின்னாடி அணிதிரளணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க வந்து இங்கே வந்து தமிழ் சமூகத்தோட ஒற்றுமையை பேசுகிறது அவர் போன்ற ஆட்கள் தான், திருமாறன்ஜி போன்ற ஆட்கள் தான். அவங்க கையில் எடுக்கிறாங்க. அடுத்த தலைமுறைக்கு இப்படித்தான் போகணுங்கிறத சொல்லி கொடுக்குறாங்க. அதுபோல் எடுத்துட்டிங்கன்னா நம்ம நம்ம முத்திரை சங்கத்துடைய தலைவர்
செல்வகுமார்.
அண்ணன் செல்வகுமார், அவர் அந்த செல்வகுமார் அண்ணனுடைய அரசியல் பலங்கள்லாம் பாருங்கள். ஆன்மீகம் சார்ந்து, அறிவியல் சார்ந்து, பண்பாடு சார்ந்து அந்த இளைஞர்களை வழி நடத்தி அவங்களுக்கு அரசியல் வகுப்படுத்தி அவங்கள அந்த முத்திரைகளை பூரா ஒன்று திரட்டி ஒரு அரசுக்கு எதிரான ஓட்டு வங்கியாக மட்டுமில்லை, தன் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான சக்தியாகவும் ஒரு ஒழுக்க நெறியுள்ள ஒரு இளைஞர்களை வென்றெடுப்பதற்கு வந்து இன்னும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் மட்டுமில்லை, எல்லா சமூகத்தினுடைய வந்து ஒரு இணக்கத்தை உருவாக்குறதுக்கான வேலை திட்டத்தை அவங்கெல்லாம் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து அகமுடையார் சமூகத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அண்ணன் ஆதிநாராயண தேவர் அவரோட அணுகுமுறையெல்லாம் பாருங்கள். நாகரீகமாக, அன்பா, அறிவா, ஆற்றலாக அந்த இளைஞர்களை எப்படி கொண்டு வரணும், எப்படி வழி நடத்தணும், அப்படி வந்து நம்மளுடைய இளைஞர்கள் வந்து நல்லா புரிஞ்சுங்க, உங்களுடைய தலைமைகள் உங்களை நோக்கி எப்படி எழுத்து சென்று போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதில் வந்து நீங்கள் வந்து அறிவுபூர்வமான ஒரு தலைமைகளை வந்து எடுக்கிறதே சரியாக இருக்குமே தவிர வந்து ஏதோ தாடி வச்சிருந்தேன், ஏதோ வந்தேன், வாழ்க வளர்க கோசம், அவனை வெட்டி இவனை வெட்டி, இந்த படம் போதுமா அந்த படம் போதுமா, நாங்கள் அப்படி வெட்டினோம் இப்படி வெட்டினோம், அவர் இவர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீ அழிவான பாதை, நீ அழிஞ்சிருவ, நீ அழிஞ்சிருவ. இது இது வந்து மித்த சமூகத்துக்கும் இல்லை, இது இந்த மல்லர் சமூகத்துக்கு நீ இதையும் சொல்கிறேன்.
இப்போ தீபக் பாண்டியன் வந்து அனைத்து ஊடகங்கள்லையுமே வந்து ரவுடி, அதாவது ஆள் கடத்தலில் இன்வால்வ் ஆனார், அதே மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணார் அப்படின்ற மாதிரி தவறான தகவல் வந்து ஒரு சில ஊடகங்கள் வந்து பரப்பிட்டு இருக்குது. அவர் உண்மையிலேயே இது போன்ற விஷயங்கள் வந்து பண்ணாரா? என்ன காரணம், எதனால் அவரை ரவுடின்ற முத்திரை குத்துறாங்க?
இல்லை தம்பி தீபக் ராஜா வந்து நம்ம என்கிட்ட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் பேசினார். முத்துமனாவுக்கு வந்து அவனோட நினைவு நாள்னே நம்ம ரத்த தானம் பண்ணணும் அப்படின்னு பேசினேன். ஒரு நாள் தம்பியோட சந்தித்த பொழுது சாப்பிடும்போது கூட கடையில் டீ கூட குடிக்கிற பழக்கம் அவனுக்கு இல்லை. டீ கூட குடிக்க மாட்டானே, டீ குடிக்க மாட்டான். ஏதாவது தவறான பாதைகளை வந்து மதுவோ இப்படி எதாக இருந்தாலும் வந்து புறக்கணிக்கக்கூடியவன், முற்றிலும் மறுக்கப்பட்டான். எப்போ பார்த்தாலும் வந்து நூல்கள் வாசிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவன். ஒரு எதிர்காலத்தில் அவனை சாதிய வட்டத்தில் வந்து எதிரிகள் அவனை சித்தரித்தாலும், இந்த இப்போ இருக்கிற பத்திரிகை துறைகள் வந்து ஊடகங்கள் அவனை ரவுடியாக சித்தரிக்கப்பட்டாலும் வந்து, ஏன்னா அடுத்த தலைமுறை நம்மளை மாதிரி இப்படிலாம் அலையக்கூடாதுனே, நம்ம பிள்ளைகள் படிக்கணும் தான். அவன் அப்படி ஆள் படிக்கணும் தான். அப்போ பத்து பேரில் ரெண்டு பேர் வந்து யாராவது வந்து சரக்கு அடிச்சிருந்தா கூட வந்து அவன் சத்தம் போடுவான், இந்த பழக்கம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அவ்வளவு ஒரு உண்மையானவன், புனிதமானவன், எந்த கெட்ட வழக்கத்துக்கு அடிமையாகாதவன். இப்போ அவனை ஒரு இறப்புன்னு இது மட்டும் இல்லைங்க, இது மட்டும் இல்லை, எந்த தலைவர்கள் இந்த குடிகளில் வந்து இறந்தாலும் கூட ரவுடி, கட்ட பஞ்சாயத்து, கொள்ளக்காரன். இப்போ ராமர் பாண்டியன் கூட வந்து லாரி லாரியாக கஞ்சா கடத்தினாருனாங்க. லாரி லாரியாக கஞ்சா கடத்தினாலும் அந்த லாரி கஞ்சாவை எங்கப்பா செஞ்சேன்னு அரசு கேட்டால் சொல்லுமா? சொல்லுமா தம்பி?
லாரி லாரியாக கடத்தினாருங்கிற, எங்கே கடத்தினாரு, எப்போ கடத்தினாரு, அந்த லாரியில் உள்ள கஞ்சா எங்கே போச்சு அரசு சொல்ல முடியுமா? அப்போ இந்த சமூகத்தினுடைய இளைஞர்கள், இந்த சமூகத்தினுடைய இந்த போராளிகளாக சொல்லப்படுகிற அந்த களப்போராளிகள் தனக்கான தன் மக்களுக்கான உரிமைகளை கையில் எடுத்து போராடும் பொழுது, இவன் களப்பலி ஆகும் பொழுது ரவுடின்னு முத்திரை குத்துறது இந்த பத்திரிகையாளர்கள் தான். இந்த பத்திரிகையாளர்கள்லாம் யாரை சார்ந்து நிற்கிறார்கள் என்றால் இந்த இப்போ இருக்க இந்த திராவிட கட்சிகளை சார்ந்து நிற்கிறான். அப்போ திராவிட கட்சிகள் என்ன சொல்லுதோ அதை தான் இவன் செய்வான். அப்போ குழுவாவே மோதி சம்மந்தமெல்லாம் செத்தா கூட அவனை ரவுடின்னு பதிவு செய்யும், கட்ட பஞ்சாயத்துக்கு பதிவு செய்யும். மக்கள்கிட்ட போகிறோம், இந்த சாதி இந்த சமூகம்னா இவன் இப்படித்தான் இருப்பான், கட்ட பஞ்சாயத்து கொலைகாரன் கொள்ளைக்காரன் இவன் இப்படித்தான் இருப்பான் அப்படிங்கிறத வந்து இளைய தலைமுறைக்கு கடத்துறதுக்கான வேலை திட்டம் தான் இந்த இந்த பத்திரிகைகள் இந்த வலைதளங்கள் செய்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? ம்.
ஏன் அதே மாதிரி மற்ற சமூகங்களை சொல்லல, நம்ம சமூகத்தை மட்டும் ஏன் சொல்கிறாங்க?
அது எல்லா சமூகத்தும் இந்த தமிழ் குடிகள் எங்கெல்லாம் மோதுறானோ எல்லாருக்கும் வந்து பேர் வந்து ரவுடிதான், கட்ட பஞ்சாயத்து தான், ஆள் கடத்தல் தான். அது இதுவும் இல்லை, நீங்கள் எல்லா இற இப்போ இறந்த போராளிகளாக இருக்கட்டும், இந்த தமிழ் குடிகள் முட்டி மோதிய முகவரி உள்ள நபர்களாக இருக்கட்டும், அவங்கள யாரோட இறப்பு ஏதாவது செய்திகளை பாருங்க, வந்து கைது செய்யப்பட்ட கூட ரவுடி கைது செய்யப்பட்டார், குண்ட குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டாருங்க, அப்படிதான் இருக்குது. அதனால் வந்து இது காலம் பதில் சொல்லும், அதற்கான வேலை திட்டத்தை நம்ம தான் கையில் எடுத்து செய்யணும்.